தந்தை பெரியார் எப்பொழுது பொது வாழ்க்கைக்கு வந்தாரோ அப்பொழுதிலிருந்து அவரை பற்றிய விமர்சனங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அவர் பங்கேற்ற மேடையிலேயே பிறர் கேள்வி கேட்டாலோ பேச வந்தாலோ ஒரு ஜனநாயகவாதியாக தந்தை பெரியார் அவர்கள் மேடையை அழித்து நீ பேசு என்று சொல்லியிருக்கின்றார். தந்தை பெரியாரை வைத்துக்கொண்டு ஜெயகாந்தன் அவர்கள் மேடையிலே தாக்கி பேசிய பொழுது கூட்டம் அவருக்கு எதிராக கூக்குரலிட்ட பொழுது கைத்தறியை தட்டி, இது நமது மேடை, நாம் அவரை பேச அழைத்திருக்கின்றோம், அவர் பேசுகின்றார், அமைதியாக இருங்கள் என்று சொல்லி அமைதியாக இரு என்று சொல்லிவிட்டு அவரை பேச வைத்துவிட்டு பின்னர் அதற்கெல்லாம் பதில் உரைத்தவர் தான் தந்தை பெரியார். அவர் எதற்கும் கலங்கியவர் இல்லை. பேருந்துகளை பொது உடைமையாக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது ஒருவன் கேட்டான், நாகம்மையாரை பொது உடைமையாக்குவையா என்று தந்தை பெரியாரிடமே நேரே கேட்டான். அது நாகம்மையார் சம்பந்தப்பட்ட விஷயம், இது நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்னார். ஒரு மாநாடுக்கு செல்கின்றார், அங்கே நாகம்மையார் அவுசாரி என்று எழுதி வைத்திருக்கின்றான். தோழர்கள் கொந்தளிக்கின்றார்கள். இதை எழுதியவன் யார் என்று சொன்னால் எங்களுக்கு தெரியும், உங்கள் அனுமதிக்காக காத்திருக்கிறோம் என்று சொல்லும்போது ஒன்றும் செய்யக்கூடாது போ, நாகம்மை பதிவிரதை என்பதற்காக நான் மகிழ்பவனும் இல்லை, நாகம்மை அவுசாரி என்பதற்காக நான் வருத்தப்படுவனும் இல்லை, இதை விட நமக்கு வேற வேலை இருக்கு, நீ போய் பாரு அப்படி. அப்படி ஒரு தலைவர் தன்னலம் கருதாது, தன் உடல்நலம் கருதாது, காலமெல்லாம் அந்த மூத்திரச்சட்டியை தூக்கி கொண்டு நமது சூத்திரப்பட்டம் போக வேண்டும் என்பதற்காக நாளும் உழைத்து சாமானியர்கள் எல்லாம் ஐயா அவர்கள் ஒரு கூட்டத்திற்கு சொல்லும் பொழுது வேனை ஒருவர் மறைக்கின்றார், மேல் சட்டை கூட அணியவில்லை. அவர் ஒரு எடை தூக்குவோர், சுமை தூக்குவோர். இவர்களுக்கு ஒரு பதற்றம். வேனுக்கு அருகே வந்து த ஐயா கையை அப்படி தொட்டுட்டு எங்கள் அப்பன் பெரியார், எங்கள் அப்பன் பெரியார் என்று போயிட்டான். அதை அந்த புத்தகத்தில் அவங்க எழுதியிருப்பாங்க. இப்படி மக்கள் மக்களை வென்றெடுத்தவர், மக்களின் மனங்களை வென்றெடுத்தவர் தந்தை பெரியார். ஆக அவரை பற்றிய விமர்சனம் என்பது மபொசி தொடங்கி காங்கிரஸ்காரர்கள் தொடங்கி வரிசையாக வந்து கொண்டே இருந்தது. இதில் கவனித்து பார்த்தோம் என்று சொன்னால் பார்ப்பனர்கள் தந்தை பெரியாரை நேரடியாக எதிர்த்து களம் கண்டதில்லை. ஏதோ ஒரு சில ராமமூர்த்தி அவர்களுடைய திராவிட மாயை நூலை போல ஒரு சில தவிர மற்ற எல்லோரும் எல்லா விமர்சனங்களையும் செய்தவர்கள் தந்தை பெரியாரின் தொண்டினால் பயன் பெற்றவர்களே இதை தொடர்ந்து செய்து கொண்டு வந்திருக்கின்றார்.
சமீப காலங்களிலே தொண்ணூறுக்கு பிறகு தோழர் ரவிக்குமார் ஆகட்டும், அவர் எழுதாத பேச்சா, எழுதாத எழுத்தா தந்தை பெரியாரை பற்றி எவ்வளவு தரைக்குறைவாக எல்லாம் பேசினார்கள். ஒரு காலகட்டம் வந்தது, அவர் இயக்கமும் திசை மாறி தேர்தலுக்குள்ளே வருகின்றது, வந்து சேர்ந்தார். தீராநதி இதழிலே தான் எழுதினார் அவர். தந்தை பெரியாரை பற்றி பொதுமக்கள் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் எனது விமர்சனத்தை வைத்தேன் என்று ஒரு பல்டி அடித்தார். ஆனைமுத்து ஆனைமுத்து அவர்களை விட தந்தை பெரியாரின் நூல்களை அதிகம் படித்தவன் நான் என்று தனக்குத்தானே சான்றிதழ் வழங்கி கொண்டார். இதுதான் வரலாறு. இன்றைக்கு இந்த சீமான் குறைத்து கொண்டிருக்கின்றான். தகாத வார்த்தைகளாய் பேசி தந்தை பெரியார் அவர்கள் சொல்லாத ஒரு கருத்தை சொல்லி, தந்தை பெரியார் சொன்னதாக சொல்லி அவதூறு படுத்து அவரை இழிவுபடுத்துவதாக எண்ணி தன்னை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றான் இந்த கிறுக்குப்பை. ஆதாரம் எங்கே என்று கேட்டால் நாட்டுடைமையாக்குங்கள் என்று சொல்கின்றான். இன்றைக்கு தெரிகிறது ஏன் தப்பு ஆசிரியர் அவர்கள் மிகச்சரியாக தந்தை பெரியாரின் நூல்களை ஏன் நாட்டுடைமை ஆக்கவில்லை, அது எவ்வளவு சரியான முடிவு என்பது. நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருந்தால் இவர்களே திரித்து வெளியிட்டு தந்தை பெரியார் இப்படித்தான் சொல்லியிருக்காருன்னு புத்தகத்தை காட்டுவோம். இன்றைக்கு நாம் அதிகாரப்பூர்வமாக பெரியார் திடலிலிருந்து வருகின்ற நூல்களே அதிகாரப்பூர்வ நூல்களாக தந்தை பெரியாரின் செயல்களுக்கும் எழுத்துக்களுக்கும் சாட்சியாக இருக்கின்றன. ஆதாரம் கேட்டால் சொல்கின்றான், சீதையின் மைந்தன் எழுதினான் நான் சொன்னேன். அதை சொல்வது யாரு? சீதையின் மைந்தன் எழுதியதை இந்த போதையின் மைந்தன் வந்து சொல்றான். சீதையின் மைந்தன் எழுதியது இந்த போதையின் மைந்தன் வந்து நம்மகிட்ட வந்து தந்தை பெரியார் இப்படிலாம் பேசினாரு, அப்படிலாம் பேசினாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேணாம். இந்த இவர்களுடைய எதிர்ப்பு என்பது ஈழப் போராட்டத்திற்கு அப்பால் இந்த பார்ப்பனர்கள் செய்கின்ற சூழ்ச்சியாக கலைஞருக்கு எதிராக தோன்றிய எதிர்ப்பு பின்பு திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எதிரான எதிர்ப்பாக வளர்த்தெடுக்கப்பட்டு பின்பு அது திராவிட இயக்கங்களுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பாக வடிவமைக்கப்பட்டு இன்றைக்கு தந்தை பெரியாரை தந்தை பெரியார் என்னும் உருவத்தை உடைத்தெறியும் ஒரு இயக்கமாக இன்றைக்கு அது வளர்ந்து வந்திருக்கிறது. தந்தை பெரியார் என்னும் மலையை மோதி பார்த்தவனெல்லாம் தலை உடைந்து போயிருக்கின்றான் என்பதுதான் வரலாறு. ஒரே ஒரு இது தந்தை பெரியாருக்கு தெரியாதா என்று கேட்டால் இந்த நூலிலே ஒரு சம்பவம் உண்டு. தந்தை பெரியாரும் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்களும் புகை வண்டியிலே செல்கின்றார்கள். அவர்களுக்கு எதிரே இரண்டு பார்ப்பனர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். ஒரு நிலையத்திலே வண்டி நிற்கின்றது. அவர்கள் இருவரும் இறங்கி தண்ணீர் குடிக்கச் செல்கின்றார்கள்.
அப்பொழுது கியாப்பே சொல்கின்றார், ஐயா அவங்க ரெண்டு பேரும் பேசுனது கவனிச்சிங்களா? என்ன பேசினாங்க? இந்த இவர் தான் நம்ம பா பார்ப்பனர்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கவர் அப்படின்னு உங்களை அடையாளப்படுத்திட்டு போகிறாங்க அப்படின்னு. அதை விடுங்க, எவனாவது நம்ம ஆளுங்க ரெண்டு பேர் இவர் தான் எங்களுக்காக பாடுபட்டவர் என்னைக்காவது சொல்லிட்டு நீ கேட்டிருக்கியா நீ? இது தந்தை பெரியாருக்கே தெரியும், அவர் அதை எதிர்பார்த்தவரும் இல்லை. சீமான்களே, நீங்கள் தொடருங்கள் உங்கள் ஆட்டத்தை. உங்கள் எதிர்ப்பினால் பெரியார் இன்னும் விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்து கொண்டிருக்கின்றார் என்பதை மட்டும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.